கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. ஆமென். ஹல்லேலூயா. Glory to Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உன்னத பாடல் புஸ்தகத்தில் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்றாவது பாடலை பாடப்போகிறோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுதல்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. யோசுவா ஒன்றாம் அதிகாரத்துல கர்த்தர் யோசுவா பார்த்து சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன்னு சொல்லுகிறவராக இருக்கிறார். திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் நான் என்ன பண்ணுவேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி சொன்ன தேவன் நம்மோடு கூட நம்மளை பார்த்து சொல்லுகிறார், ஹல்லேலூயா, பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்தில் அநேக இடங்களில் பயப்படாதேன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொன்ன தேவன். ஹல்லேலூயா. அதே தேவன் ஆபிரகாம் சொன்ன அதே வார்த்தையை கர்த்தர் நமக்கும் சொல்லுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம விசுவாசிப்போம், கர்த்தர் நம்மளை பலப்படுத்துவாராக. ஆமென். பாடலை பாடுவோமா? naanunnaivittuvilaguvathillai, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென். ஹல்லேலூயா. Glory to Jesus. பாருங்க, ரெண்டாவது ஸ்டான்ஸா, திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த வரிகள் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது, ஒரு சின்ன சாட்சி. எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பர், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்பாக வேலை அவங்களுக்கு போயிருச்சு. நல்ல உத்தியோகத்தில் இருந்தாங்க, நல்ல சம்பளம், நல்ல சம்பளம், நல்ல உத்தியோகம், பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க, நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் பாருங்க, அவங்களுக்கு திடீர்னு அந்த வேலை போனது நிமித்தம் பாருங்க, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
ஆனாலும் கூட அவங்களுக்குள்ள ஒரு மனசுல ஒரு தைரியம் என்னன்னா, நிச்சயமா கர்த்தர் கைவிட மாட்டார், நிச்சயமா கர்த்தர் என்ன பண்ணுவார், வேலையை கொடுப்பார். ஏன்னா கர்த்தருடைய கிருபையில கர்த்தர் அவங்களுக்கு நல்ல விசேஷ ஞானத்தை கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார். விசேஷ ஞானம், அறிவு எல்லாவற்றையும் கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அவங்க ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏசப்பாவோட பார்த்து தான் போட்டுட்டே இருப்பாங்க. நிச்சயமா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, கர்த்தர் நிச்சயமா ஒரு என்ன பண்ண வேலையை கொடுப்பார் சொல்லிட்டு. ஆனா ஒரு டூ இரண்டு மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கர்த்தர் இருந்ததை காட்டிலும், அவங்க இதற்கு முன்பாக இருந்ததை காட்டிலும் நல்ல ஒரு அருமையான ஒரு வேலையை கொடுத்து அதை விட நல்ல ஒரு சம்பளத்தையும் கர்த்தர் கொடுத்து அவங்களை ஆசீர்வதித்தாருன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவங்க சாட்சி சொன்னாங்க. ஹல்லேலூயா. அவ பாருங்க, திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். அவங்களுக்குள்ள எவ்வளோ கவலைகள் இருந்திருக்கும் இல்லையா, கண்ணீர் இருந்திருக்கும். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன பண்ணாரு, அவங்களை வந்து காத்து கொண்டார். ஹல்லேலூயா. அவங்களை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. நம்மோடு கூட இருக்கிற ஹல்லேலூயா தேவன் நம்மளை ஒருவரையுமே நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. யார் யார் கவலையில இருக்கிறீங்களோ, என்னென்ன பிரச்சனைகள் போராட்டத்தில் இருக்கிறீங்களோ, எல்லாவற்றையும் தான் அவர் நம்மளை காக்கிற தேவனா இருக்கிறார். நம்ம கண்ணீரை துடைக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னுடன் இருக்க பயமே. கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர் யாவையும் துடைத்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன், உன் கவலைகள் யாவையும் போக்கிடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அழுத்திடும் பலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அழுத்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், அத்தி மரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. ஏசப்பா சொல்றாங்க, நீ ஒரு நாள் என்னை தேடனா போதாது, அனுதினமும் என்னை தேடணும். ஹல்லேலூயா. அதிகாலை என்னை தேடுகிறவனை கண்டடைகிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு, அப்போது நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்கள் உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொல்றார் பாருங்க, அனுதினம் என்னை தேடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். நீ என்னை தேட தேட நான் என்ன பண்ணுவேன், உனக்கு ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. உன் பிரச்சனைகளை போக்குவேன், உன்னை உன்னுடைய பலவீனங்களை எடுத்து போடுவேன், உனக்குள்ள இருக்கிற போராட்டங்கள் எல்லா கிரியைகளையும் சத்துருவால் வருகிற எல்லா சதி திட்டங்களும் நிர்மூலமாக்கி போடுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அத்தி மரம் போல் செழித்திடுவான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏசப்பா வந்து ஹல்லேலூயா புதிய ஏற்பாட்டுல வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நடந்து போகையில ஒரு அத்தி மரம் பண்ண கனி கொடுக்கல. ஹல்லேலூயா. அவர் என்ன பண்ணாரு, அந்த அத்தி மரத்தை என்ன பண்ணாரு, சரி அந்த வெட்டலாம் போகும்போது என்ன பண்ணாங்க, கூட இருக்கிற அப்போஸ்தலர் சொல்றாங்க, அதை வெட்டாதீங்கன்னு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. திரும்பவுமாய் இன்னொரு நாள் பார்க்கும்போது திரும்பமாய் கனி கொடுக்கல. ஹல்லேலூயா. அதை சபிச்சிடுறார் கர்த்தர். ஹல்லேலூயா. ஆனா நம்ம அணு தினமும் அவரை தேடும் போது நம்மளை என்ன பண்ணுவாரா, ஹல்லேலூயா, நம்மளை செழிப்பாய் ஹல்லேலூயா இந்த உலகத்தை நம்ம வைக்கிறவரா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும்படியாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். நாம கனி கொடுக்கும்படியாக ஹல்லேலூயா நம் மூலமாக அநேகர் கனி கொடுக்கும்படியாக நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். பாருங்க, அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அழுத்திடும் பலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அழுத்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், அத்தி மரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. ஆவியில் உண்மைய ஜெபித்திடுவாய், ஆவியில் உண்மைய ஜெபித்திடுவாய். தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய், தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென். ஹல்லேலூயா. அவருடைய கரம் நீதியின் வலது கரம், நீதி செய்கிற கரம். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல நமக்கு நீதி கிடைக்காதுங்க. எந்த நபர் மூலியமாக நமக்கு நீதி கிடைக்காது. எங்க போனாலும் நமக்கு நீதி கிடைக்காது. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர், ஹல்லேலூயா, பிதாவா இருக்கிறவர், மாம்சத்தில் வந்த தேவன், மாம்சத்தில் வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர், நமக்குள்ள பரிசுத்த ஆவியாக இருக்கிறவர், நமக்கு நீதி செய்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அனு தினமும் அவரை தேடணுங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவருடைய அன்பினாலே நம்மளை தாங்குகிற தேவனா இருக்கிறார். அனுதினமும் நம்மில் அன்பு வைத்து நம்மளை நடத்துகிற தேவனா இருக்கிறார். ஹalleluya. நாம் என்ன பண்ணணும் தெரியுங்களா? ஆவியில உண்மையாய் ஜெபிக்கணுங்க. ஹalleluya. கருத்தோடு ஜெபிக்கணும். ஆவியில உண்மையாய் கருத்தோடு ஜெபிக்கணும். ஹalleluya. தினம் தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கிற ஜனங்களாய் காணப்பட வேண்டாம். ஹalleluya. நம்ம ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்க ஹalleluya நமக்கு எதிராய் கிரியை எல்லா சத்துருவின் கிரியைகள் நிர்மூலமாக்கப்படும். ஹalleluya. ஆமென். நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. நீதியின் வலக்கரத்தாலே உன்னை தாங்குவேன் நான் அன்பினாலே. ஆவியில் உண்மைய ஜெபித்திடுவாய், ஆவியில் உண்மைய ஜெபித்திடுவாய், தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய், தினம் அல்லேலூயா என்று ஆர்ப்பரிப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன் கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. ஆமென். ஆமென். ஹalleluya. ஏசப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பன ஆவியானவரே, இந்த பாடலை கேட்ட தகப்பனை உள்ளத்துல பாடிக்கொண்டிருந்த ஏசப்பா ஹalleluya, யார் யார் தகப்பன அப்பா அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக, அவங்க போராட்டத்துக்காக, அவங்க பலவீனத்துக்காக, சத்ருவால் வருகிற எல்லா இன்னல்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள், பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கப்பா. அனு தினமும் அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடட்டும் பரிசுத்த ஆவியானவரே. ஏசப்பா அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அதில் கனி கொடுக்கிறவர்களாக ஏசப்பா ஹalleluya இந்த உலகத்தை ஜீவிக்கிற கிருபையை தாங்கப்பா. இவர்கள் மூலமாக அநேகர் கனி கொடுக்கத்தக்கதாக தேவ ஆவியான அவர்கள் வாழ்க்கையில ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணுவீராக. அவங்களுக்கு எதிராக கிரிசர் எல்லா அந்தகாரத்து கிரிகளும் வான மண்டலம் கிரிசர பொல்லாத ஆவியின் கிரிகளும் நிர்மூலமாக்கி போடுவீராக ஏசப்பா. அவங்க ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. உங்களுடைய பிள்ளைகள் சாட்சியில கிருபை தாங்கப்பா. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. என்னென்ன ஏக்கத்தோடு அப்பா இருக்கிறார்களோ அப்பா அந்த ஏக்கத்தை எடுத்து போடுங்கப்பா. என்னென்ன காரியத்துக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதிங்க, சாட்சியார்த்துங்க ஏசப்பா. எங்க ஜெபத்தை கேட்ட நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Glory to Jesus. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவாராக. ஆமேன்.